Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து பணத்தை எதுக்காக சேமிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்காலத்துக்கு எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இதை கேட்டவுடனே நீங்கள் கேட்கலாம், எதிர்காலத்துக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு நாங்கள் எங்கே பணம் வச்சுருக்குறோம்? இப்போ இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆகக்கூடிய செலவு, குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்காக கூடிய செலவு, அதுக்கப்புறம் வீட்டில் பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு, இப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவு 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 மட்டும்தான் நடந்துக்கிட்டே இருக்குது. நல்லது வருது, கெட்டது இருக்குது, இல் எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் சம்பாதிக்கிற பணம் செலவுக்கே பத்த மாட்டேங்குது. இதில் நாங்கள் எதிர்காலத்துக்கு எங்கே சேமிக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பட் வந்து நம்ம எதிர்காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அதற்காக நம்ம உடல் உழைப்பு இருக்கும் பொழுதே சில விஷயங்களை கண்டிப்பாக செய்து வச்சுக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா நம்மளால் உழைக்க முடியாது. ஃப்யூச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால் இன்றைக்கி ஒரு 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 ரூபாயாக நம்ம சேர்த்து வைக்கிறது தான் நாளைக்கு நம்மளுக்கு கை கொடுக்கும். அதனால் எதிர்காலத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை தான் ஒரு அஞ்சே அஞ்சு டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்க ஐந்து எளிய வழிகள் அப்படிங்கிறது தான். இந்த எளிய வழிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எல்லாராலையும் சொ பதில் சொல்ல முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். நம்மளுடைய கனவுகள் வந்து கண்டிப்பாக நனவாயிடணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய கனவை நனவாக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து பணத்தை கண்டிப்பாக சேமித்து தான் ஆகணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம் அப்படிங்கிறது தான். திட்டமிடல் இருந்துச்சு அப்படின்னாலவே நம்ம வந்து ஐம்பது பர்சன்டேஜ் பணத்தை கண்டிப்பாக சேமிச்சிட முடியும். அது வந்து எல்லாரும் எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த செய்து பாருங்கள். திட்டமிடல் அது ஒரு பிளானிங் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் அந்த பணத்தை சரியான முறையில் செலவு செய்ய முடியும், சேமிக்கவும் முடியும். ஓய்வு காலம் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஓய்வு காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மைண்டுக்கு கொண்டு வாங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு வருமானம் இருக்கும் பொழுதே ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம வந்து எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கு சேமிக்க ஆரம்பிக்கிறது தான். இப்போ இதில் வந்து டிப் நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்காக சேமிக்க ஆரம்பிக்கிறவங்க நம்ம வந்து அத்தியாவசிய செலவுகளை மட்டும்தான் இப்போதைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிளான் பண்ணணும். அதுக்கு அதிகப்படியாக செலவுகள் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த செலவை செய்து தான் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த செலவுகளை மட்டும் செய்யணும். அதிகப்படியாக எந்த ஒரு ஒரு ரூபாயும் நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிறு சேமிப்பு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி சிக்கனம் அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுக்கணும். இந்த சிறு சேமிப்பும் சிக்கனமும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதிகப்படியாக செலவுகளை செய்யவே மாட்டோம். அதே மாதிரி தேவையில்லாததை நம்ம வாங்கணும், தேவையானதை விற்க நேரிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த விஷயம் நம்மளுக்கு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தேவையில்லாததை வாங்காமல் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதனால் எப்பவுமே நம்மளுக்கு தேவையானதை மட்டும் வாங்கணும், அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து டிசிஷன் எடுக்கணும். டிப் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவுகளை கண்காணித்து அதுக்கு வந்து பட்ஜெட் கண்டிப்பாக போடணும். செலவுகளை கண்காணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா டெய்லி வந்து நம்மளுடைய செலவுகளை எழுதணும். எழுதி ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ நம்ம வந்து அதை கண்காணித்து எந்த செலவு அதிகமாக இருக்குது, எந்த செலவு குறைவாக இருக்குது அப்படிங்கிறத ட்ராக் பண்ணணும். இப்போ வந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நோட்டு வச்சு எழுதணுமா, இப்போ டைம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். இதுக்கு வந்து இப்போ மொபைல் ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. பட்ஜெட் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பை வந்து நம்ம வந்து மொபைலில், ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம கையில் பார்த்தீங்கன்னா மொபைல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி மொபைலை வந்து நம்ம வந்து நோட் பண்ணி வைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கிறதுனால அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படி பண்ணும்பொழுது ட்ராக் அவர் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது தான். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மென்ஷன் பண்ணி வைக்கும் பொழுது ஒவ்வொரு செலவும் அந்த கேட்டகரியில் போய் ஆட் ஆகும். அப்போ வந்து நம்ம எந்த செலவை அதிகமாக பண்ணியிருக்கோம், எந்த செலவை குறைவாக பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டு நம்மளுடைய எக்ஸ்பென்சஸை என்ன பண்ணுவோம் அப்படின்னா குறைக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அப்போ இந்த ரெண்டாவது டிப்பாக என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, செலவுகளை நம்ம வந்து நோட் பண்ணி வச்சு அதை ரிவ்யூ பண்ணி நம்மளுடைய செலவுகளை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத பார்த்து குறைச்சி அதில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிப் நம்பர் ஃபோர் ப த்ரீ பார்த்தீங்கன்னா கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கிறது. இப்போ நான் வந்து எதிர்காலத்துக்காக அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போது நம்ம வந்து நீண்ட கால சேமிப்பு, குறுகிய கால சேமிப்பு எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேமிக்க ஆரம்பிக்கிறது. அதுவும் இல்லாமல் நிலையான சேமிப்பை பழக்கமாக்குதல். ஏன் ஒரு ஒரு மாதம் சேமிக்கிறது, அப்புறம் ரெண்டு மாதம் விட்டுறது, அப்புறம் ஒரு மாதம் சேமிக்கிறது, அப்புறம் நாலு மாதம் சேமிக்காமையே விட்டுறது. அப்படி இல்லாமல் ஒரு நிலையான சேமிப்பு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து பழக்கமாக ஆக்கிக்கணும். அதாவது தினம் சேமிக்கலாம், வார வாரம் சேமிக்கலாம், மாதம் மாதம் சேமிக்கலாம், இப்படி தொடர்ந்து நம்ம சேமிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பழக்கமாக்கிக்கணும். இப்போ அந்த கோல் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே நான் இவ்வளோ பணத்தை சேமிச்சிருவேன், அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே எனக்கு கையில் இவ்வளோ பணம் இருக்கும், அதே மாதிரி பத்து வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே நான் இவ்வளோ விஷயங்களை செய்திருவேன், இவ்வளோ பணத்தை நான் சேமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுக்கான கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த கோலை நோக்கி நம்ம வந்து ச பயணம் பண்ணணும் அப்படின்னா சக்ஸஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிகமாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே பார்த்திங்கன்னா அந்த சேமிப்பை வந்து நம்மளுக்கு பழக்கமாக்கிடணும். நம்ம வந்து பழமொழியாக சொல்கிறது என்னென்னா, சேமிக்க கற்றுக்கொண்டவன் செலவழிக்க விரும்ப மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அது மாதிரி நீங்கள் ஒரு முறை சேமி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு பண்ண மனசே வராது. அதனால் சேமிக்கிறதுக்கு பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அடுத்தது டிப் நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா முன்னுரிமைகளை கண்டறிந்து முடிவு செய்தல். அதாவது முன்னுரிமைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு எது முதன்மையானது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு முதல்ல சேமிக்கிறதுக்கு பழகணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எமர்ஜென்சி ஃபண்டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை கண்டிப்பாக நம்ம சேமிக்கணும். அதே மாதிரி சில்ட்ரன்ஸோட எஜுகேஷன், அதே மாதிரி அவங்களோட மேரேஜ், அதுக்கப்புறம் நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டு, இந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். இதற்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்து சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த செலவுகளை நம்ம பார்க்குறதுக்கு ஆரம்பிக்கணும். இதுதான் டிப் நம்பர் ஃபோர். அடுத்தது டிப் நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா சரியான சேமிப்பா அப்படிங்கிறத நம்ம பார்த்து சேமிக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷத்தில் இவ்வளோ சேமிக்கணும், பதினஞ்சு வருஷத்தில் இவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதில் டிப் நம்பர் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேமிப்பு அப்படிங்கிறது சரியான இடத்துல நம்ம சேமிக்கிறோமா, சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை சேமிக்க ஆரம்பிக்கணும். இன்க்ரீஸ் அவர் சேவிங் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து நம்ம தொடர்ந்து சேமிப்போம். ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெண்டு வருஷம் கழித்து நம்மளுடைய சேமிப்பை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணணும். நம்மளுக்கு சம்பளம் ஏறிடுச்சு அப்படின்னா நம்ம அதிகமாக அதை எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு தான் நிறைய பேர் நம்ம திங்க் பண்ணுறோம். பட் அதை எப்படி சேமிப்பாக மாற்றணும் அப்படிங்கிறத திங்க் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிற விஷயம். அதே மாதிரி இதில் வந்து லாங் டேர்மில் எப்படி சேமிக்கலாம், ஷார்ட் டேர்மில் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா அது ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் சேமிப்பு பண்ணுறதும் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து எதில் சேமிக்கலாம், எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேயே ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். சப்போஸ் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான சேமிப்புகள் இருக்குது, என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த எதிர்காலத்திற்கான பணத்தை சேமிக்கிறதுக்கான வழிகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.